மக்களே, welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Ansi Media சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேற்று நைட்டு இதுதான் எங்கள் வீட்டில் ஸகர் சாப்பாடு. ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு. கண்டிப்பாக திருச்சி அந்த ஊர் சைடெலாம் வந்து இந்த பிரியாணிக்கு தால்ச்சா எல்லாமே யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ நானுமே அப்படி தான். சென்னையில் இந்த தால்ச்சாவை கண்ணில் கூட காட்ட மாட்டுறாங்க. ஸோ அதனால் வீட்டில் செய்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் ஸோ வயிறார வந்து அன்றைக்கி சாப்பாடு சாப்பிடுவோம். சொரக்காய் போட்டு வந்து நான் தால்ச்சா வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தயிர் பச்சடி 65 வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இதெல்லாமே சேர்த்து நானே ஹஸ்பண்டும் ஒரே தட்டில் போட்டு ரெண்டு பேருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இந்த ஸ்டைல் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thank you all.